அப்போ போட்டிங் கொண்டு போவோமா?
போட்டிங்கா?
ஓ
நீங்கள் ஏன் ஒரு ஆளை மினக்கடுத்துவோம்னு பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை, ஓ ஓட்டிங். இப்போ நான் ஓட்டிங் போகிறேன்னு சொல்லி ஓட்டிங் போவோம்.
போட்டிங் எப்படி போகிறோன்னு சொல்லி பாதவி ஒருக்கா காட்ட போகிறாள் உங்களுக்கு வந்து. நாங்கள் இன்றைக்கு ஒரு ரெண்டு மூணு அலுவலாக எங்களுடைய பருத்தித்துறை என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். பருத்தித்துறை கடலை வந்து பார்க்க மிகவும் அழகாக இருக்குது. கரவலை இங்கே வந்து சரி வராது. பாறைகளால் வந்து சூழப்பட்ட ஒரு கடலாக வந்து இந்த கடற்கரை வந்து இருக்குது. ஒவ்வொரு கடல் ஒவ்வொரு விதம். தாளையடி கடல் வந்து ஒரு மாதிரி, சுண்டிக்குள கடல் வந்து ஒரு மாதிரி, முல்லைத்தீவு கடற்கரை ஒரு மாதிரி, அப்படி ஒவ்வொரு கடலுக்கண்டு ஒவ்வொரு ஊருக்கு ஊரில் உள்ள கடல்களுக்குன்னு சொல்லி அழகான அமைப்புகள் இருக்குது. அதில் பருத்தித்துறைக்கண்டு சொல்லி ஒரு தனித்தன்மை இருக்குது. உயர ரோட்ல இருந்து அப்படி சைட்டால் பார்த்து கொண்டு போகலாம். கீழே வந்து கடல் இருக்கும். என்ன மாதிரி இருக்குது பாதவி இந்த கடல்? பாதவி இந்த கடற்கரையில் நிப்பாட்டியே ஆகுங்கன்னு சொல்லி நின்றுட்டாலாம்.
சூப்பராக இருக்கு.
ஒரு கொஞ்ச நேரம் காற்று வாண்டிட்டு தான் போகணுண்டு. காற்று வாண்டிட்டீங்களா?
காற்று நாங்கள் போட்டிங் போயிட்டு போவோமா?
போட்டிங் போகணுமா?
ஓ
என்ன பாதவி? ஆ ஆட்டோ போட்டை எடுத்துட்டு போகிறது?
இந்த இந்த இருக்கிற அண்ணாக்கள்கிட்ட ஏதாச்சும் ஒரு போட்டை கேட்டு எடுத்துக்கொண்டு போவோம்.
ஆ ஹாரிஸ் போட்டிங் போவோமா?
போட்டிங் போமா?
ஆ வாங்களேன், இங்கே வாங்க, இப்படி வாங்க, கிட்ட வாங்க, இங்கே வாங்க ஐயா,
விழ மாட்டீங்க, விழ மாட்டீங்க. நான் நாங்கள் விழுந்தா நாங்கள் பிடிச்சு கொள்வோம். வா வா, அப்ப நான் தூக்கிட்டு போறோம்.
வா
வீட்டை வந்துட்டீங்களா?
டேய் அங்க வர்ற கட்டையில வா, அப்பாக்கு கிட்ட போ.
வாடா வாடா வாடா, இங்கே பா, இங்கே பா.
அப்பா அப்பாக்கு இந்த
ஆ இந்தாங்க இதில்
ஆ
இந்த இந்த டோலி.
நில்லுங்க, வாரேன் இப்போ எடுக்கிறேன். பருத்துறையில நிக்கிறேன், அப்ப போயிடுவா.
ஆ ஆங்க. ஓகே ஹாரிஸ், தண்ணி பார்த்துட்டியா? ஆ இந்த கடலில் வந்து இந்த பாறை இருக்கிறபடியா பிரச்சனை இல்லை. ஆனால் பெரிய அலையல் வரைக்குள்ள அந்த பாறையோட சேர்த்து அடிச்சு கீறி விட்டுரும். என்ன மண்டையெல்லாம் அடிச்சு உடைச்சி விட்டுரும். ஐயா ஓகேயா? ஆ
அப்ப இருக்கா போட்டிங் போவோமா?
பாத்தியா, நாயெல்லாம் நாயெல்லாம் குளிக்குது.
நாயே குளிக்குது.
நாயே குளிக்கிறேன்னு நாங்க என்ன போட்டிங் போக கூடாதா?
ஆனா இன்னும் பூ இதுக்காண்டி போய் நிக்குது போல.
ஆ சரியா ஹாரிஸ், அரிச்ச தூக்கி எறிஞ்சு விடட்டா?
மீ
ஆ எறிஞ்சு விட்டுட்டு போட்டா?
மீன் பாரு கதையிலே.
ஆ
அப்ப ஒருக்கா போட்டிங் போயிட்டு இல்ல போட்டிங் போயிட்டு போவோம்.
சரி, சூப்பரா இருக்குது. போவோமா அப்ப நாங்க?
போட்டிங் போனா தலை எல்லாம் சுத்தும்.
ஓ பாதவி, பிறகு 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 போவோம் பாதவி, போட்டிங் பிறகு போவோம்.
அப்ப நான் உன்ன விட்டுட்டு போவோம்.
ஓ என்னம்மா?
ஆ வந்துட்டேன், ஐஸ் வந்துட்டு. என்ன சாமான் ஹாரிஸ், இது என்ன சாமான்? ஆ ஐஸ் ஐஸ் கட்டி சாப்பிட்றவன் சாப்பிடு
அப்பா இப்படி குளிக்கிறீங்க.
சொல்லியிருக்கா.
ஐஸ் கட்டி உள்ளுக்குள்ள அப்படியே வீடு கட்டலாம்.
ம் வீடு கட்டலாமா? எங்கட டிஜே கல்வி நிலையம், இந்த டிஜே கல்வி நிலையத்தால வந்து தாக சாந்தி நிலையம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. முன்னுக்கு வந்து கடும் வெப்பம் காரணமாக வந்து மக்கள் அவதி விட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்துல ஒரு தாக சாந்தி அவையில தாகம் தீக்கிற மாதிரி நிறைய பேர் மயங்கி விழுகிறத கூட கேள்விப்பட்டிருப்பீங்க நியூஸினூடாக. அப்போ அதை தெரிஞ்சு கொண்ட எங்களுடைய கனடாவில் இருக்கிற வித்யானந்தன் என்று சொல்லக்கூடியவர், வித்யானந்தன் என்று சொல்லக்கூடியவர் தான் இந்த டிஜே கல்வி நிலையம் ஒரு இலவச கல்வி நிலையத்தை வந்து பின்னுக்கு இயக்கி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அல்வாய் கிழக்கு என்று சொல்லக்கூடிய இடத்துலையும் ஒரு கல்வி நிலையத்தை வந்து இயக்கி கொண்டிருக்கிறார். அங்கே உள்ள மக்களுக்கு குறிப்பிட்ட மக்களுக்கு வந்து வீடுகள் எல்லாம் கட்டி கொடுத்து உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கெண்டே இரண்டு பஸ் அந்த அல்வாய் கிழக்குல இருக்கிற மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக அவர்கள் வந்து அந்த ரோட்டை வந்து செய்து தரும்படி கேட்டிருந்தார்கள். போன முறை வந்திருக்கேக்குள்ள அவர்களுக்கு அதுல இருந்து ஒரு வருமானத்தை எடுத்து எங்களுடைய பகுதியில் உள்ள உறவுகளுக்கு உதவியை வழங்கணும்னு சொல்லி டிஜே கல்வி நிலையம், அதே மாதிரி டிஜே பஸ் சேவை, கனடாவில் வந்து டிஜே பஸ் சேவைன்னு சொல்லி ஒரு சேவையை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார். இப்போ அவரால் நடாத்தப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு தாக சாந்தி நிலையத்தை தான் இப்போ வந்து பார்க்குறீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நொங்கு வந்து இறக்கி வச்சிருக்கணும்.
அப்ப நொங்கு அப்பா
இப்போ நொங்கு வந்து குடிக்கலாம், வெயிலுக்கு தாகத்தை தீர்க்கிற மாதிரி வியாபாரி மூலை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. என்ன மாதிரி பாதவி?
அப்பா நொங்கு நாங்க குடிப்போமா?
ஆ ஓ நொங்கு குடிக்க போறோமா?
இப்ப நொங்கு
நானும் பாதவி நொங்கு குடிக்க போறோம்.
நொங்கு பெரிய நொங்கு ஆடுங்க. அப்ப பெருசுல தான் டேஸ்ட் இருக்கு. பெரிய நொங்குண்டா.
இது வந்து தொடர்ச்சியாக ஒரு பதினஞ்சு நாளைக்கு இந்த சேவை வந்து வழங்கப்படும் அப்படின்றத வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கணும். பதினஞ்சு நாளைக்கு இந்த வியாபாரி மூலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து வர்ற போற உறவுகள் வந்து உங்களோட தாகத்தை வந்து தீர்த்துட்டு போகக்கூடிய மாதிரிக்கு இருக்கும்.
அப்பா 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 பெரிய நொங்குல அடுத்து வச்சுட்டேன்.
என்ன மாதிரி யாரிஸ் குடிப்போமா நாங்க?
இந்த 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 இது.
ஓ பாதவி பெரிய வெட்டி வெட்டி தரவா?
ஓ
குடிக்கிறீங்களா? குடிக்க தெரியுமா உனக்கு நொங்கு?
ஓ
வாப்பா, சிங்கம் நொங்கு வெட்டி கொண்டு இருக்கானே தம்பியை பார்த்தீங்கன்னா இங்கே நொங்கு வெட்டுறதுல தம்பி தான் ஸ்பெஷலிஸ்ட். என்னய்யா? ஆ
மட்டன் வச்சுட்டாங்க அப்பா. அத்தையும் அண்டம் வச்சுட்டாங்க.
ஆ ஓ ஓ உங்களுக்கும் நொங்கு வேணுமா?
ஓ
ஓ மகன் அடிக்கிறவருக்கே ஒரு நொங்கு கொண்டு குடிச்சா தான் சரியா வருமான்னு சொல்லி நிற்கிறான். அங்கே பார்ப்போம் நொங்கு நாங்களும் ஒருக்கா வெட்டி குடிச்சு பார்ப்போமா? அப்படிதான் இருக்கு எனக்கு பார்க்க.
நான் சின்ன
என்ன மகன் என்ன செய்துட்டு?
இதான்
சரியா குடிப்போமா நொங்கு?
எனக்கு தான் முதல் நொங்கு.
இந்த
எனக்கு எனக்கு தான் முதல்ல
ம் குடி பார்ப்போம். நொங்கு குடிக்கிறத பாருங்க, பாதவி நொங்கு குடிக்க போறாளா? ஆ என்ன செய்யறது? நொங்கு வெட்டி தர்றதா உனக்கு? இந்த பிள்ளைக்கு நொங்கு வெட்டி கொடுக்க போறோம் குடிக்கிறதுக்கு.
இதான் டேஸ்டா இருக்கும் பார்க்கறதுல.
ஹாரிஸ் குட்டிக்கு வெட்டி கொடுக்க போறேன்னா
நாங்க குடி
இது இதை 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 குடிங்க, இதான் நல்லது. இந்தாங்க ஹாரிஸ் குட்டி குடிக்க போறான். வீடியோவில் காட்டி விடுங்க ஹாரிஸ், சொல்லி விடுங்க வீடியோவில் குடிக்க போறேன்னு. எங்க ஹாரிஸ் நொங்கு குடிக்க போறோம் நாங்க, சொல்லி விடுங்களேன் வீடியோவை பார்த்து. ஆ வேற வெட்டுறது இல்லை. இங்க இங்க பாருங்க, இந்தாங்க இப்படி குடிங்க. ஆவணுங்க, இந்த வடிவா வெட்டி தரட்டான். ஆ ஆ இப்படி இப்படி அமர்த்தி கொண்டு, இப்படி ஒரு விரலால் அமர்த்தி கொண்டு குடிக்கணும். எங்க அது பிடிக்க பிடிக்க நடுவுதான். இந்த கொண்டா ஐயா, இந்த இந்த அப்பா அப்பா இந்த இது கரண்டியில் எடுத்து போட்டு கொடுத்தா. இந்த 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 இப்படி குடி வாய வச்சு. ஆ ஆ கேட்டிக்காரன்டா. அப்பா குடிக்கட்டா?
அம்மா பழம் அந்த பூசணி.
தாகசாந்தி நிலையத்துல தாகத்தை தணிச்சு கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு பருத்தித்துறைக்கு ஒரு அலுவலா வந்திருந்ததால தொடர்ச்சியாக இதை வந்து வழங்கி கொண்டிருக்கணும். இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு இது வழங்கப்படும் அப்படின்னு. என்ன ஐயா என்ன வேணும்? விளங்க இல்லை. பத்தா பழமா? ஓ
எனக்கு ஒரு வைத்தம்.
ஆ பாதவியும் தாகம் தணிச்சு கொண்டு இருக்கிறாளா? எப்படி இருக்கு பாதவி தாகம் தணிப்பு? ஆ நொங்கு வேணுமா? என்ன வேணும்?
ரெண்டுமே நல்லா இருக்கு.
என்ன
ரெண்டுமே நல்லா இருக்கு.
சூப்பரா?
அது சூப்பராக இருக்கா? உண்மையிலேயே எல்லா கிராமங்களுக்கும் தேவையானது. நிறைய உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் தவியாக தவிச்சு கொண்டு போவினம். அப்போ அந்த நேரம் இது தானங்களில் சிறந்த தானம் அன்னதானம். அதில் தாகசாந்தின்றது வந்து ஒரு தரக்கு ஒரு நேரம் தண்ணி கொடுக்குறன்றது ஒரு பெரிய விஷயம். தாகத்தில் இருக்கிறவர்களுக்கு அதை வழங்கணும். பாருங்க, அழகா தேவையான அளவுக்கு ஐஸ் போட்டு
வணக்கம்.
தரம். எங்களுக்கு பருத்தித்துறை பகுதியில் வந்து தாகத்தை தீர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ வழக்கமாக இந்த மாதிரியான சேவைகளை வந்து வழங்குறது தொடர்ச்சியாக இந்த இடம் அதுக்கு தான் ஒதுக்கப்பட்டிருக்கிற இடம். பொதி வளங்கள், அதே மாதிரி இந்த கடை வந்து என்னத்துக்காக அமைச்சிருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இங்கே கல்வி கற்கிற மாணவர்கள் வியாபாரத்தை கற்றுக்கொள்றதுக்காக பத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள், பத்தாம் ஆண்டுக்கு மேற்பட்ட மாணவர்கள் ஃப்ரீயான நேரம் இந்த கடையில் வந்து நிற்பினோம். வியாபாரம் பொருட்களை இங்கே இறக்கி விற்பனை செய்கிறது. அது இப்போ தற்காலிகமாக இடைநிறுத்தி இருக்கணும். சர்பத் வந்து சும்மா வழங்காமல் அதுக்கு அப்புள் பல வகையிலெல்லாம் சேர்த்து இருக்குது. சர்பத் தான் ஐஸ்கிரீம் அந்த ஐஸ் கட்டியை போட்டு மிக அழகாக வந்து கொடுத்துருக்கு. இப்போ போடுறதுக்கு கூடிய மாதிரி டஸ்ட்பினும் செட் பண்ணியிருக்கேன் நம்ம.
என்னன்னு சொன்னா இது பிரதான வீதி, எழுநூற்றி ஐம்பத்தொன்னு பருத்தித்துறையிலிருந்து யாழ்ப்பாணம் போற பிரதான வீதி. மற்ற இங்க இருந்து வ- வைத்தியசாலை போற நோயாளர்கள்ல இருந்து மற்ற பாடசாலை போற மாணவர்கள், மற்ற பின்னேற வகுப்புகளுக்கு போற மாணவர்கள் எல்லாம் இதுல ஒரு தண்ணி பைப் இருக்குது.
ஆ
இப்ப நாங்க நடுவே அங்க இருந்து பார்க்கும்போது எல்லாரும் வந்து வந்து அதெல்லாம் தண்ணி குடிச்சிட்டு போவாங்க.
ஆ
அப்படி அவ எல்லாருமே தண்ணி குடிச்சிட்டு போவாங்க.
ஆ நிப்பாட்டி எல்லாரும் இதில் தண்ணி குடிச்சு.
பஸ்ல விடுறவங்களும் அதில் தண்ணி எடுத்துட்டு போவாங்க. ஸ்கூலால போற ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து கிளாஸுக்கு போற பிள்ளைகள்ல இருந்து எல்லாரும் குடிச்சிட்டு போவாங்க. அப்ப அதை பார்த்துட்டு டி விக்கி சார் தான் எங்களுக்கு சொன்னவர், இப்ப மக்கள்கிட்ட நலன் கருதி வயசு போனவங்கெல்லாம் அதில் நடந்து போவாங்க கொள்வாங்க, நோயாளிகள் எல்லாரும் போறது தானே.
ஆ
அப்ப மக்கள்கிட்ட நலன் கருதி நாங்கள் ஒரு தாகசாந்தியில போட்டு அதில் ஃப்ரீயா கொடுப்போம் அவங்களுக்குன்னு சொல்லி.
ஆ இது வந்து ஒரு நிழல் ஒதுங்குறதுக்கும் ஒரு சரியான ஒரு மெயினாக இருக்கிற இடம் என்ன?
இதுல வந்து நிறைய பஸ்ஸுகள் மற்றது உம், வேற வேற ப்ராடக்ட் கொண்டு போற வாகனங்கள் எல்லாரும் இதில் தான் வந்து இளைப்பாறி நிற்கிறது. இது நல்ல ஒரு இடமா எங்களுக்கு அமைஞ்சிருக்குது.
இது ஒவ்வொரு வருஷமும் செய்கிறதா இல்லை இந்த முறை மட்டும்
இந்த முறை தான் வெப்பம் அதிகமா வெப்பம் அதிகமா இருக்குதுன்னு சொல்லி நியூஸ்ல எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அப்ப இன்னும் அதிகரிக்க மாட்டேன் இதால மக்களுக்காண்டி நாங்கள் மக்களுக்கு
மக்களுக்கு ஒரு சேவையாக வந்து வழங்கினோம். அது ஒரு சேவை கூட நாங்கள் வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பம் அதிகரிக்கக்குள்ளதான் வழங்கலாம். அதுக்கு மேல் அதிகரிச்சுட்டுன்னா நாங்களே இருக்க நாங்களே இருக்க மாட்டோம். அப்புறம் என்னண்டு சேவையை வழங்குறது என்ன, அப்படி ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. இப்போ இந்த டிஜே கல்வி நிலையம், அந்த கல்வி நிலைய உரிமையாளர் வித்யானந்தன் என்று சொல்லக்கூடியவர் வந்து அந்த ஒரு சேவையை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார். ஆரம்பத்தில் இருந்து வழங்கி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவருடைய வீடியோ வந்து இங்கே பெரிய பெரிய அளவில் ஒரு பொருட்கள் வழங்குற வீடியோவை வந்து நான் முதல்ல ஆரம்பத்தில் பதிவு செய்திருந்தேன்னா, அதுக்கு பிறகுதான் வந்து பார்த்தா அதே பாணியில் நிறைய வீடியோக்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பெரிய அளவில் மக்களுக்கு அள்ளி கொடுக்கறது. அப்போ இதுகள் எல்லாம் பதிவு செய்து போடுறதுல பிரதான நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பண்டைக்கு நான் ஒரு பெரிய ஒரு நிகழ்வை வந்து இங்கே வந்து பதிவு செய்தேன். பதிவு செய்ய அதை மாதிரி வேறு வேறு உறவுகளும் நிறைய பேர் முன் வந்து தாங்களும் அதை செய்யணும். அப்போ அப்படி ஒவ்வொருத்தரும் முன் வந்து செய்யக்குள்ள அதனூடாக ஏராளமான மக்கள் வந்து பயனடைவினம். அதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த பதிவு செய்து போடைக்குள்ள ஒரு நிகழ்வு இந்த இடத்துல இப்படி ஒரு சிறப்பான நிகழ்வு. இப்போ இதே மாதிரி ஒரு வசதி படைத்தவர்கள் தங்களோட தங்களோட ஊர்களில் இப்படியான இதுகளை வழங்கக்குள்ள ஒவ்வொரு இடங்கள்ல வரைக்கும் நிறைய மனிதர்கள் பயனடைவினம்.
தாரதோ தாரதோ.
நிறைய மனிதர்கள் வந்து தங்களோட இந்த தாகத்தை வந்து தீர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கணும். ஒரு சிலர் வந்து பயணம் மட்டும் தூர வலிக்கிட்டு இருப்பினும் தண்ணி மட்டும்தான், கையில் காசு கூட இருக்காது, அப்படியே வலிக்கிட்டு அவைகளுக்கு எல்லாம் ஒரு தாகம் தீர்க்கிற விதமாக இந்த பந்தல் வந்து செயல்படும். அதை வந்து இந்த பகுதியில் வந்து அமைச்சு செயல்படுத்தி கொண்டிருக்கிற வித்யானந்தன் சொல்லக்கூடியவருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கால ரிங்ஸ், அங்கால வந்து சர்பத். ஓ, இந்த தாகசாந்தி நிலையம் வந்து அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குழு குழண்டு இருக்கிற இயற்கையான மரங்களால் ஆக்கப்பட்ட ஒரு இடம். இந்த இடம் வந்து வியாபாரி மூளை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையிலேயே ஒரு மனசில் நிற்கக்கூடிய ஒரு இடமா வந்து இருக்குது. எந்த காலத்துலையும் மறக்க முடியாத ஒரு பழங்கால மரங்களோட இருக்குது. அதுக்குள்ளே வந்து படுத்து நித்திரை கொண்டா ஒரு ஆழமான நித்திரை கொண்டு வரக்கூடிய இடம். ஆலமரத்துக்கு கீழே வந்து இருக்கிறோம். பாதவி, என்ன மாதிரி?
நல்ல மாதிரி.
நல்ல மாதிரியா?
ஓ ஓ வருஷப்பழம் சாப்பிட்டேன்.
ஹாப்பியா? நொங்கு குடிச்சு பத்த பழம் சாப்பிட்டு சர்பத் குடிச்சு, இதை விட வேற என்ன குடிக்கணும்?
எல்லாமே டேஸ்ட் பண்ணேன்.
ஆ,
எல்லாமே டேஸ்ட் பண்ணேன்.
எல்லாமே டேஸ்ட் பண்ணீங்களா?
ம்.
ஓ, அப்போ படிக்கிடுவோமா நாங்கள்? என்ன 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 நடந்தது?
இந்த வெட்டி வயிற்று குத்தி இப்படி.
வயிற்று குத்துதா? ஏன் வயிற்று குத்துது?
ஆ. நீ சாப்பிட்டா.
நிறைய சாப்பிட்றீங்களா?
ஆ.
ஓ, இந்த மகன் வந்து நிறைய சாப்பிட்டு அவனுக்கு ஒரு வயிற்று குத்துண்டு. என்னையா செய்வோம்? ஆஸ்பத்திரி கொண்டு போவோமா?
ஆ.
இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்கு. அப்படி பின்னுக்கு இருக்கிறதான் எங்களோட டிஜே கல்வி நிலையம். பின்னுக்கு அமைஞ்சிருக்கிறது டிஜே கல்வி நிலையம். இதுக்குள்ள தண்ணி நிற்கும். இப்போ தண்ணி வத்தி இருக்குது. கடும் வெக்க காரணமாக வந்து வத்தி இருக்குது.